Hello guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, பாப்பாக்கு வந்து பர்த்டே செலிப்ரேஷனோட Lunch vlog, சாப்பிடறோட Lunch vlog தான் பார்க்க போறீங்க. ஓகேவா? என்னென்ன சாப்பிட போறோம் என்னன்ட்டு வீடியோ எடுத்தாச்சு. எடுத்ததுக்கு அப்புறம் இப்ப நான் இன்ட்ரோ
பயங்கரமா தடபுடலா வரும். மறக்காம பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
ஓகே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
லைக் கொடுங்க,
பக்கத்துல பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, வாங்க.
தலைவா நீ எந்த தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழி தாலோ, பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணதே.
ஹாய், நாங்க எல்லாமே காய்ஸ் சாப்பிட போறோம். ஹாய்
பர்த்டே செலிப்ரேஷனுக்கு சாப்பிட போறோம். வாங்க போவோம்.
உண்மையிலே எனக்கு யூஸ் பண்ணணும் இல்லாட்டி அவங்க சொன்னாங்க காலைல சண்டை
வாங்க போவோம். எங்க எந்த ஹோட்டலு?
சாப்பிட்டேன்.
போட்டுக்கலாம். ஆச்சி ஹோட்டலு.
சஹனா
இப்பயே கிளம்பு, இப்பயே கிளம்பு.
ஹாய் காய்ஸ்.
அப்போ ஓவியம் ஃபங்க்ஷனுக்கு நான் அப்படிதான் இருப்பேன். என் அண்ணன் கல்யாணத்துக்கு இது பண்றல டயத்துக்கு வரணுன்றத. எங்க அம்மாவுமே நீ போய் நான் வேணா வாரேன்.
ஹாய்,
பாரு.
போலாம். அவங்க எல்லாம் முன்னாடி போயிட்டாங்க, நாங்க பின்னாடி போயிட்டு இருக்கோம். இந்த நிக்கிறாங்க நிக்கிறாங்க, வாங்க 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 வாங்க.
அவன் வீட்டுக்கு 7 மணிக்கு கிளம்புறாரு. அவங்க வீட்டுக்கு சாப்பிட்டு லேட்டா வேற வருது. அது நீ வருவேன்னு சொல்லிட்டு சுத்தமா வருவான்.
எல்லாருமே சேர்ந்து சாப்பிட போறோம். It's a friend birthday treat.
நீ வருவேனா வருவேன்னு சொல்லு, வரலனா வரலன்னு சொல்லு. நான் ஊருக்காவது காலையில படபடன்னு கிளம்புறதுக்கு.
போதும், கட் பண்ணுங்க எல்லாரும் வாங்க.
பார்த்த பாக்கட்டும்.
சாப்பிட வந்தாச்சு. சாப்பிட வந்து உட்காந்துருக்கோம். அங்கிட்டு ரெண்டு பேரு. பாப்பாவே வீட்டுல போய் கூட்ட விட்டேன், தூங்குறவளை எழுப்பி. இல்லையா காய்ச்சல் அடிக்குது என் பிள்ளைக்கு.
வாயர்.
ஆமா, வாயாடி. எப்படி உட்காந்துருக்காங்க பாருங்க. ஆமா, சாப்பிடுறதுக்கு இந்த தெரியறம்மா நீ. ஐயோ, ஆர்டர் பண்ணதெல்லாம் வந்துருச்சு. என்னன்னு பாக்கலாமா?
வாங்க பாருங்க.
அவங்கள பார்த்தா சிரிப்பா வருது. அவங்க பண்றத பாருங்க நீங்களே. வாங்க, என்னெல்லாம் பண்ணிருக்கோம் அப்படின்னு பாப்போம். இன்னைக்கு அந்த லஞ்ச் வந்து எனக்கு இதுதான். வாங்க, அவங்க சொல்றதுலயே உங்களுக்கு சாப்பிடணும் போல இருக்கும்.
Hi, chicken biryani, mutton biryani, இது என்னது? Fish finger, fish fry, அதுக்கப்புறம் மட்டன் கிரேவி, அதுக்கப்புறம் சிக்கன் லாலிபாப். எங்க பாக்குறேன், சிக்கன் லாலிபாப், அதுக்கப்புறம் வந்து prawn gravy and then Chettinad gravy.
எப்படி சொன்னாங்க வந்து?
நானு சந்திரமுகி ரேஞ்சில சொல்லலாம்னு நினைச்சேன். அந்த பையன் பார்த்துட்டே இருந்தானால
சரி, நாங்க இப்ப ரொம்ப பசி ஆயிருச்சு, இதெல்லாம் பார்த்து சாப்பிட போறோம்.
சாப்பிட போறோம்.
சாப்பிட்டு பாப்போம்.
சாரி கைஸ், உங்களை விட்டுட்டு சாப்பிடுறோம்.
சாப்பிட்டு பிறங்காது.
நானு நீ அவனை கூட்டிட்டு வந்து நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்.
சாப்பிட முடியல, அவ்வளவே.
சாப்பிட முடியல, அவ்வளவுதான்.
அப்படியே
அப்படியே இருக்கு பாருங்க.
அவங்க வீட்டுக்கு போய் நான் வரேன்.
ஆசைப்பட்டு
சாப்பாடு அப்படியே இருக்கு.
உனக்கு
சாப்பாடு
வாங்கிட்டு வரேன்.
ஆசைப்பட்டு பரோட்டா வாங்கிட்டேன், ஆனா சாப்பிட முடியல.
சரி ரைட்டு.
கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
சரி ஓகே.
நான் நல்லா சாப்பிட்டேன்பா. 3 லாலிபாப்
என்கேவா இப்ப கூப்பிட்டு வராங்க? என்கேவா கூப்பிட்டு வராங்கன்னு
ஆம்லெட்டு
நான் ஆம்லேட் வேற இருக்கு வச்சிருக்கேனே.
ஏமா? அவரு அதானே கேட்டேன், அவர் ராஜாலயத்துல இருக்காரு. அதான்
இந்த சாப்பிட்டு போய் சாப்பிட்டு முடிச்சுட்டு இலையெல்லாம் மூடியாச்சு. இப்ப வந்துட்டு அங்கிட்டு ரெண்டு பேரும் ஒரு டயலாக் மனப்பாடம் பண்ணிட்டு இருக்காங்க.
என்னன்னு கேளுங்க.
அது என்னன்னு பாப்போமா? இங்க வாங்க, நாங்க எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பிள்ளையை பாவங்களை மன்னிங்க கர்த்தரே. இன்னைக்கு இத்தனை கோழி, இத்தனை மீன், இத்தனை எறா, இத்தனை நண்டு எல்லாம் செத்து போச்சு, மன்னிச்சுக்கோங்க. எல்லாம் கூப்பிட்டு கும்பிடுங்கப்பா. ஓகேப்பா.
ஐயோ கடவுளே, எதுக்கு எதுக்கு அந்த வாராங்க? இங்க வாங்க, இந்த பிள்ளைய புடிச்சிட்டு போங்க.
ஒரு பிள்ளை சங்கு
இன்னைக்கு வீட்டுக்கு போய் நல்லா ஒரு தூக்கத்தை போட்டுறணும்.
போட்டு
அவ்வளவுதான், எல்லாமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. மிச்சம் இருக்கிறத பேக் பண்ணி வச்சாச்சு.
பேக் பண்ணி வச்சாச்சு.
பேக் பண்ணி வச்சாச்சு.
எல்லாம் சிரிப்பு ரூபா கொடுக்கறவளுக்கு போடு போடு.
ஓகே, வீட்டுக்கு போயிட்டு பாப்போம்.
ஐயோ அவ என்ன மூடுல இருக்கு?
இதுக்கு பில்லு பே பண்ற புள்ள வந்து பார்லர்ல இருக்கு.
அவன் பில்லு குடுக்கணும்னா நாங்க எங்க எங்களுக்கு டல் ஆயிடுவோம்.
அவ கொடுக்கலைன்னா ஆளுக்கு ஒரு ஒரு வேலை இந்த கடையில.
வந்த பேசு. அவன் பில்லு குடுக்கணும், நான் எங்க இந்த ஹோட்டல்லயே வேலைக்கு வச்சுப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஏயா ஒரு 5000 ரூபாய் மட்டும் போட்டு.
ஆளாளுக்கு ஒரு வேலைக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம்.
ஹலோ,
எல்லாரும் ஒரு ஒரு வேலைக்கு.
பில்லு வரல.
ஒரு 5000 ரூபாய் மட்டும் பில்லு வந்திருக்கு போட்டு.
என்னம்மா என்னம்மா?
ஏ இல்ல
5000 ரூபாய் வந்துருச்சுல.
சரி மிரட்டாதையா.
ஓகே, முடிஞ்சிருச்சு எல்லாம்.
ஏ இந்த பில்லு பாத்தேடி.
இப்ப நாங்க வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சோம்.
இது ஆசிப்.
நல்லா வயிறு நிறைய என் தங்கச்சி சாப்பாடு கொடுத்துட்டா. ஓகே பாய், வீட்டுக்கு போயிட்டு பாப்போம். சாப்பிட்டு முடிச்சுட்டு பில்லு பே பண்ண ஆள் இல்ல, உட்கார்ந்துருக்கோம்.
மாவாட்ட உட்காந்துருக்கோம்.
அவர் பயப்படுறாரு.
அந்த
ஐயோ, நான் சின்ன பாப்பா கூட டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கேன். என்னைய எடுங்க, வீடியோ எடுங்க.
பர்த்டே கேர்ள் இன்னும் பாத்து, பர்த்டே கேர்ள் வந்து இன்னும் வர மாட்டேங்கிறா கடையில இருந்து.
ரெண்டு பேரும் ஆடுவோம். இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
இதுங்க ரெண்டு இங்க டான்ஸ் அடிக்குது.
வரலையா? ஐயோ போச்சு. இங்க பாரு, நானு பில் கொண்டு வரீங்களா?
கொஞ்சம் பே பண்ணிடுறீங்களா? அங்க முன்னாடி.
பில் கொண்டு வரீங்களா?
இங்க பாருங்க எங்க அழகிய அழகிய காட்டு.
அழகி அழகி அழகி. ஓகே கைஸ், எங்களுக்கு பில்லு பே பண்ண கூப்பிட்டுட்டே இருக்காங்க. ஆனா அந்த பொண்ணு இன்னும் வரல.
நான்லாம் வரலப்பா, எனக்கு பயமா இருக்கு.
சரி பாப்போம். கை வேற காஞ்சு போச்சு. கையை கழுவிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டு வீட்டுக்கு போயிட்டு இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம். ஓகேவா? பாய். பில் பே பண்றதுக்கு மேடம் வந்துட்டாங்க. ஹலோ, எவ்வளவு வந்திருக்கு தெரியலையா? எவ்வளவு வந்திருக்கு தெரியல, இப்பதான் வந்திருக்கா. எவ்வளவு வந்திருக்குன்னு பாப்போம். பண்ணட்டும், அதுக்கப்புறம் பாப்போம். சரியா? அவ்வளவுதான் கைஸ், நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. சாப்பிட்டுட்டு அவங்க பார்லருக்கு போயிட்டாங்க. நான் வந்து டைம் ஆயிடுச்சு, பாப்பா வேற கூட்டு போயிருந்தேன். ஸோ சூப்பரா சாப்பிட்டோம். எல்லாருமே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இன்னும் நாளைக்கு தான், இன்னும் நாளைக்கு சண்டே லீவு. போறேன்னா என்னன்னு தெரியல, போறேன்னா என்னன்னு தெரியல. மண்டேல இருந்து கிளாஸ் போகணும், அப்ப பாப்போம். ஓகேவா? ஆ சரி, நீ வா. நீ ஸ்கூலுக்கு போலையா? அவ கிளாஸ்க்கு வரலாம். ஸ்கூலுக்கு போக மாட்டியா இனிமேலு? உங்க அப்பா வரவும் சொல்லு என்ன, ஸ்கூலுக்கு போக மாட்டேன்ப்பா, அம்மா கூட கிளாஸ்க்கு போறேன் அப்படி சொல்லு. ஓகே? சரி, இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம். எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்க. ஃபுல்லா பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புக்கு தூக்கிட்டு வந்துட்டா படிப்பாளி மாதிரி. படிக்க போறியா? ஏ ஃபீவர் வேற இவளுக்கு, டானிக் கொடுக்கணும்.
இந்த பாருங்க.
என்ன பார்க்கணும்?
இந்த பாயில காமி.
எத காமி?
இந்த இந்த
என்னத்த காமிக்கணும்?
இத
வெஜிடபிள்ஸ பாப்பீங்களா? ஓகே சரி, பாய் சொல்லிடு.
இந்த பாருங்க இத.
ம் பாத்துட்டாங்க, பாத்துட்டாங்க. பாத்துட்டீங்களா? பாப்பா காமிக்கிறத பாருங்க. அவ ஹோம் ஒர்க் அது, அதை எடுத்து காமிக்கிறா. என்னையா?
பாருங்க.
ம், பாத்துட்டாங்க.
பாருங்க.
பாத்துட்டாங்க சாமி. சரி, பாய் சொல்லிடு.
வீடே.
நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். பாய்.